கௌரவர்களின் அதர்மம், பாண்டவர்களின் தர்மம். இந்த போர்க்களம் இரத்தமும் சதையுமாய் கலந்த ஒரு மகா வேள்வி. 18 நாட்கள் முடிவில் தர்மம் வென்றது. ஆனால் அந்த வெற்றி உண்மையிலேயே மகிழ்ச்சியை கொடுத்ததா? அதர்மத்தின் தோல்வி ஒரு முடிவை கொடுத்ததா? போர் முடிந்தது, ஆனால் உண்மையான கதை இனிமேல்தான் ஆரம்பிக்கிறது. இந்த வீடியோவின் ஒவ்வொரு நொடியும் மிகவும் முக்கியமானது. தயவுசெய்து எதையும் தவறாமல் பாருங்கள். முதலில் கௌரவர்களின் கதியை பார்ப்போம். போரின் நாயகனும் அதர்மத்தின் தலைவனுமான துரியோதனன் தனது சகோதரர்கள் அனைவரையும் இழந்தான். இறுதிப் போரில் தனது இடுப்புக்கு கீழே அடித்து அவனை பீமன் கொன்றான். அவன் உயிரை விட்டு பிரிந்தபோது ஒரு பேரரசனின் கனவுகள் அனைத்தும் தகர்ந்து அதர்மத்தின் வீழ்ச்சி முடிவுக்கு வந்தது. கௌரவர் படையில் அஸ்வத்தாமன், கிருபாச்சாரியார் மற்றும் கிருதவர்மன் என மூவர் மட்டுமே உயிர் பிழைத்தனர். பாண்டவர்கள் வெற்றி பெற்றார்கள், அரியணையை மீட்டார்கள். ஆனால் அந்த வெற்றி அவர்களுக்கு மகிழ்ச்சியை தரவில்லை. தாத்தா பீஷ்மர், குரு துரோணர், சகோதரன் கர்ணன், மகன் அபிமன்யு என பல உறவுகளை இழந்த சோகம் அவர்களை வாட்டியது. யுதிஷ்டிரன் மன்னனாக அரியணை ஏறியபோதும் அவரது மனது அமைதியடையவில்லை. இந்த போர் அவர்கள் வாழ்க்கையில் ஒரு வெற்றிடத்தை ஏற்படுத்தியது. காலம் கடந்தது. ஒருநாள் பாண்டவர்கள் தங்கள் வாழ்க்கையின் இறுதி பயணத்தை தொடங்கினார்கள். நாட்டை அபிமன்யுவின் மகன் பரீட்சித்திடம் ஒப்படைத்துவிட்டு பஞ்ச பாண்டவர்களும் திரௌபதியும் இமயமலை நோக்கி பயணம் மேற்கொண்டனர். இது வெறும் பயணம் அல்ல, இது மகாபிரஸ்தானம். இந்த இறுதி பயணத்தில் ஒவ்வொருவரும் தங்கள் வாழ்வில் செய்த ஒரு சிறு தவறுக்காக ஒவ்வொருவராக வழியில் விழுந்தனர். இறுதியில் தர்மதேவனின் வடிவில் வந்த நாய் ஒன்றுடன் தர்மத்தின் அரசனான யுதிஷ்டிரன் மட்டுமே சொர்க்கத்தை அடைந்தான். மகாபாரதப் போர் ஒரு அரசியல் அதிகார போராட்டமாகத் தோன்றினாலும் அது தர்மம், நீதி, கடமை மற்றும் ஆன்மாவின் பயணம் பற்றிய ஒரு ஆழ்ந்த பாடம். வெற்றி பெற்றாலும் தோல்வி பெற்றாலும் செய்த செயல்களின் விளைவுகளை சந்திக்க வேண்டும் என்பதை மகாபாரதம் உணர்த்துகிறது. இந்த வீர காவியத்தில் இன்னும் பல ரகசியங்கள் உள்ளன. அடுத்த வீடியோவில் மகாபாரதப் போரில் கிருஷ்ணர் ஏன் ஆயுதமேந்தவில்லை, ஆயுதமேந்தாத போர் வீரன் என்பது பற்றி பார்ப்போம்.